بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று இஸ்லாமியர்களிடையே ஒற்றுமையின்மையும் பிளவுகளும் அதிகமானதற்கு காரணம் நாம் நமது இஸ்லாமிய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மறந்து வாழ்வதால் தான். இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் நாம் வாழும் பொழுது நமக்கு ஏராளமான நன்மைகள் உண்டு. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களிடையே இரண்டை விட்டுச் செல்கின்றேன். அதை பற்றி பிடித்து கொள்ளும் காலம் வரை நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று இறைமறை, மற்றொன்று எனது வழிமுறை என்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பது ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமிற்கு செய்ய வேண்டிய கடமை என்று இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நோயாளியை நலம் விசாரிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை நலம் விசாரிக்க சென்றவர் சொர்க்கத்தின் குர்பாவில் இருக்கிறார் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்தின் குர்பா என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அதன் கனிகளை பறிப்பதாகும் என்று இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அறிவிப்பாளர் ஸஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, இது போன்ற நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய முஸ்லிம்களுக்கிடையே அன்பையும் பிணைப்பையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல அமல்களை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் குர்ஆன் மற்றும் சுன்னாவை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாகவும் நோயாளிகளை நலம் விசாரித்து அதிகமான நன்மைகளை பெற்று சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.